வணக்கம். அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என் இதயங்கனிந்த நல்வாழ்த்துக்கள். பொதுவாக ஒரு மனிதனுக்கு நோய் வருவது என்று சொன்னால் அவரிடம் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ யார் எடுத்தாலும் பிளட் டெஸ்ட், யூரின் டெஸ்ட், என்ன டெஸ்ட் எடுத்தாலும் நோய் இருக்கும். டெங்கு இருக்கும், சிக்கன் குனியா இருக்கும், கொரோனா இருக்கும், எல்லா நோயும் இருக்கத்தான் செய்யும். எல்லார்ட்டும் பிளட் டெஸ்ட் பண்ணாலும் இருக்கும், என்கிட்ட இருக்கும், உங்கள்கிட்ட இருக்கும், எல்லாத்திட்டையும் இருக்கும். ஆனால் நாம் எதிர்ப்பு சக்தி, அதாவது பெட்டாலியன் சொல்லுவாங்க, போர் வீரர்கள், அதாவது வெளியே இருந்தோ ஏதோ ஒரு தாக்குதல் வந்தால் அதை எதிர்த்து போராடுவதற்கு நம் படை வீரர்கள் வலிமையாக இருந்தால் அவர்கள் தோற்று விடுவார்கள், நாம் ஆரோக்கியவான்கள். அந்த படை வீரர்கள் தோற்றுவிட்டால் நாம் நோயாளி. இதுதான் நடக்கும். அப்போ நாம் போராடக்கூடிய போராடு வீரர்களுக்கு ஊக்கமாக இருந்தால்தான் அவர்கள் நம்மை நோயிலிருந்து காப்பாற்ற முடியும். இதற்கு பேர் இம்யூனிட்டி பவர், நோய் எதிர்ப்பு ஆற்றல். ஒவ்வொரு மனிதனிடமும் அவன் உண்கிற உணவின் மூலம் நோய் எதிர்ப்பு ஆற்றல் இருக்க வேண்டும். அந்த நோய் எதிர்ப்பு ஆற்றல் இருந்தால் அவர்கள் வீட்டில் நிச்சயமாக சுகவானாக இருப்பார்கள், நோய் தாக்காது. அப்போ இந்த நோய் எதிர்ப்பு ஆற்றலை எப்படி கூட்டுவது? மருந்து, மாத்திரை, சூரணம், லேகியம், பவுடர், நத்திங். நாம் முன்னோர் தலைமுறைகள் 3-4 தலைமுறைகள் கடைப்பிடித்த ஒரு பானம், ஒரு சூடான பானத்தை பற்றி சொல்கிறேன். இதை நீங்கள் கரெக்டாக செஞ்சு ஃபாலோ பண்ணி குடிச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா நோய் எதிர்ப்பாற்றல் உங்கள் உடம்பில் மெயின்டைன் ஆகும். இப்போ சாதாரணமாக மழை பெய்யுதுன்னு வைங்க, சிலருக்கு உடனே தும்மல் வரும், மூக்கில் ரன்னிங் நோஸாக மாறும். எல்லாருக்கும் மாறாது, ஒரு சிலருக்கு தான் மாறும். அப்போ அவர்கள் இம்யூனிட்டி பவர் குறையா இருக்குன்னு ஒரு சின்ன சிம்டம் இதுவே தெரிஞ்சு போவோம். திடீர்னு மழை பெய்யுது, 10 பேர் வீட்டில் இருக்கோம், ஒரு ஆளுக்கு மட்டும் அல்ல 2 பேருக்கு மூக்கு வழியாக சளி வருது, திடீர்னு தலை முடிக்குது, தும்மல் வருதுன்னா நோய் எதிர்ப்பாற்றல் கம்மி. அந்த கடும் குளிர்ச்சியை தாங்க முடியல, உள்ளே இருக்கும் நம் போர் வீரர்கள் எதிர்த்து போராட முடியல. இதை கூட்டுவதற்கு ஒரு அருமையான பானம். மிளகு 10 கிராம், நம்பர் 1 மிளகு 10 கிராம், சீரகம் 5 கிராம், மஞ்சள் பொடி பவுடர் 2 கிராம், ஒரு பூடு வெள்ளைப்பூடு. ஒரு பூடு வெள்ளைப்பூடுனா சின்ன வெங்காயம் மாதிரி சிங்கிளாக இருக்கும், ரசப்பூடு மாதிரி 10-15 பல் இருக்காது. அது சிங்கிள் பூடாக இருக்கும், சின்ன வெங்காயம் மாதிரி இருக்கும். அதுதான் ஒரு பூடு. அந்த ஒரு பூடுல ஒரு 5 தோல் உரிச்சிக்கிடலாம். அடுத்து தோல் உரித்த இஞ்சி துண்டுகள் சிறுசு, ஒரு இந்த இவ்வளோ சைஸுக்கு தோல் உரித்த இஞ்சி துண்டு, இளம் தளிர் வெற்றிலை, இளம் தளிர் வெற்றிலை ஒரு 3, அதை எடுத்து அலசி காம்பையும் நுனியும் எடுத்துடணும். திப்பிலி 2 பீஸ் போதும். நல்லா கவனிச்சுக்கோங்க, 2 கிராம் இல்லை, ரெண்டே ரெண்டு பீஸ் திப்பிலி. பனை வெல்லம் தேவைக்கு ஏற்ப, இவ்வளோ தான். இதை வச்சு ஒரு பானம் செய்ய போகிறோம். மிளகுன்னு சொன்னால் இன்னொன்றுங்க, சரக்குகள் இதெல்லாம் வந்து தெளிவாக சுத்தமாக குவாலிட்டியாக இருக்கணும். நம்மளுடைய தரம் வந்து உணவுப் பொருளை செலக்ட் பண்ணி எடுக்கிறதுல தான் இருக்குது. உணவுப் பொருளை கண்டதை வாங்கினா விலை குறைஞ்சியா இருந்துச்சு அந்த கடையோட இதில் வாங்கினா குப்பையை போய் வாங்கிடக்கூடாது. தெளிவாக பேசணும் சரக்கு. ஸோ மிளகு ஒரு 10 கிராம் எடுத்து நல்லா தூசி தட்டி வச்சுக்கோங்க. சீரகத்தை 5 கிராம் எடுத்து தூசி தட்டி வச்சுக்கோங்க. மஞ்சப்பொடி 2 கிராம் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பூடு தோல் உரிங்க, 5 பூடு முழுசாக இருக்கும், பார்க்கறக்கே அருமையாக இருக்கும். அடுத்து தோல் உரித்த இஞ்சி, தோல் அதாவது இஞ்சி தோலோடு போடக்கூடாது. தோலுக்கு புறம் விஷம், கடுக்காய்க்கு அகம் விஷம், கடுக்காய்க்கு அகம் விஷம், இஞ்சிக்கு தோல் விஷம். ஸோ இஞ்சிக்கு தோல் ஆகாது, கடுக்காய்க்கு உள்ளே இருக்கிற பருப்பு ஆகாது. ஸோ தோலை உரித்து சிறு துண்டு துண்டாக நறுக்கி வச்சுக்கோங்க. நல்ல தளிர் வெத்தலை, அதில் ஓட்டையெல்லாம் இருக்கக்கூடாது. அந்த வெத்தலையில் நல்லா இருக்கணும். இப்படி எடுத்து பார்த்தா பிரமாதமாக இருக்கணும். அழுக்கடைஞ்சு டேமேஜ் ஆகி ஓட்டை விழுந்தா இருக்கணும். சுத்தமான வெத்தலை ஒரு 3 தளிர் வெத்தலை எடுத்து நல்லா அலசிட்டு காம்பை நுனியும் கட் பண்ணிடு. திப்பிலி 2 பீஸ் எடுத்துக்கோங்க. இதை அப்படியே தண்ணீர் விடுங்க. தண்ணீர் விட்டால் உடனே மினரல் வாட்டர் ஊற்றாதீங்க. எல்லாத்திலும் குவாலிட்டி இருக்கணும். சுத்தமான குடிநீர் இருக்குல்ல, அந்த தண்ணீர் போதும். உங்கள் போர்லேருந்து வந்தாலும் சரி, முனிசிபல் கார்பரேஷன் வந்தாலும் சரி, மினரல் வாட்டர்லாம் ஊற்றாதீங்க. நல்ல குடிநீரை ஊற்றுங்க. ஊற்றி ஃபயர் பண்ணுங்க. பனை வெல்லம் தேவைக்கேற்ப அது போட்டுக்கோங்க. ஒரு அரை லிட்டர் தண்ணீர் ஊற்றுங்க. நல்லா சுண்டை காய்ச்சுங்க. இந்த தண்ணீர் என்ன ஆகும்? இப்போ நல்லா தர தரன்னு கொதிக்கட்டும். கொதித்த பிறகு அரை லிட்டராக வர்ற வரைக்கும், அதாவது அரை லிட்ரு பாதி கால் லிட்டராக வர்ற வரைக்கும் சுண்டை காய்ச்சிட்டா நீர் ஆவியாகி ஆகி இவைகள் நல்லா வெந்து கரைஞ்சி நீர் ஆவியாகி கால் லிட்டராக வந்துடும். அப்போ it is a decoction. இதுக்கு ஒரு பேர் என்ன சொன்னால் ஹெல்த்தி டிகாசன் சொல்லலாம்.
இந்த டிகாசனை ஒரு வாரத்துக்கு 4 தடவை, தினமும் கூட சாப்பிட வேண்டியதில்லை. ஒரு 50 ml வாரத்துக்கு 4 தடவை சாப்பாட்டுக்கு பிறகே ஒரு மணி நேரம் கழித்து டெய்லி எடுங்க. யாரெல்லாம் வீட்டில் எடுக்கிறீர்களோ அவருக்கெல்லாம் நோய் எதிர்ப்பாற்றல் வந்துவிடும். நீங்களே வீட்டில் தனக்கு தானே வைத்தியராக மாறிவிடலாம். எந்த ஒரு நோயும் உடனே தொத்தாது. இதுதான் உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய, நோய் எதிர்ப்பாற்றல் கூட்டக்கூடிய ஒரு சுவையான சூடான சித்த வைத்திய பானம். உணவே மருந்து. பலன் பெறுங்கள். மற்றவர்களுக்கு இது ஃபார்வர்ட் பண்ணுங்க, சொல்லுங்க. எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.